இந்த கையே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த விடுவித்து அதை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விசாரி கட்டமானத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் வந்து இன்று நடைபெற்றிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களில் பௌர்ணமிக்கு முதல் நாளில் ஆரம்பித்து பௌர்ணமி தினங்கள் மாலை வரையும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பது வந்து பௌத்தத்துக்கு எதிரானதல்ல சிங்கள மக்களுக்கு எதிரானது மாறாக சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே ஒரு நம்பிக்கை இனத்தை வளர்க்கிற இன விரிசலை ஏற்படுத்துகிற இன குரோதத்தை ஏற்படுத்துகிற வகையிலே ஸ்ரீலங்கா இன அளிப்பு ராணுவத்தினரால் எங்களுடைய மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சட்ட அனுமதிகள் எதுவும் இல்லாமல் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விஞாரை கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த போராட்டம் நடைபெறுகின்றது அந்த அகற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி என்பது மக்களாக சென்று அதை இடிக்க வேண்டும் என்பது அல்ல அது தவறாக இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக ராணுவத்தோடு சேர்ந்து செயல்படுகின்ற தரப்புகளால் அவ்வாறான ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்று மேற்கொள்ளப்படுகின்றது மாறாக அரசு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் இந்த மக்களுடைய காணிகள் உறுதி காணிகளை அந்த மக்களிடம் கையளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது இதிலே ஒரு பிரச்சாரம் ஒன்று கடந்த காலத்தில் செய்யப்பட்டது இந்த விகாரை கட்டி முடியும் வரை இந்த வரைப்பட தொடங்கிய நாட்களுக்குள்ளாகவே தெல்லிப்பாளையிலே நடைபெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு விடயத்தை கிளப்பி இந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்படுகிறது காணிகளிலே அதை அமைக்கப்படுகிறது நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பொழுது பிரதேச செயலாளர் அந்த அது காணியிலே தான் அந்த அதிவாரம் கூடப்படுகிறது என்பதை ஒப்புக்கொண்ட நிலையிலே அங்கிருந்த சிவில் அமைப்பு தரப்புகளும் எல்லோரும் கருத்துரித்து அந்த சட்டவிரோத கட்டுப்பாடு நிறுத்த வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிற்பாடு அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்று கேட்ட அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு அது பாரப்படுத்தப்பட்டு அந்த விடயம் விவாத்துக்கு எடுக்கப்பட்டது அதை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அந்த சட்டவிரோத விகாரை தொடர்பாகவும் இந்த தமிழ் மக்களுடைய உறுதிக்காணிகள் சட்டவிரோதமாக கையப்படுத்தப்பட்டிருப்பது தொடர்பாகவும் பிரஸ்தா அங்கிருந்த ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலேயும் எடுக்கப்பட்டிருந்தது அங்கே ராணுவத்தினர் ராணுவ தளபதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரியவர்கள் விமானப்படை மற்றும் கடற்படையை சார்ந்தவர்களும் அங்கிருந்தார்கள் அதேபோல பிரதேச உள்ளூராட்சி மன்றத்தினுடைய உயரதிகாரிகளும் அங்கே இருந்தார்கள் அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே வந்து அங்கே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது ஆனாலும் அதற்கு பிற்பாடு இந்த கொரோனா நெருக்கடிகள் இருந்த சூழலிலே வந்த சூழலும் இந்த இது உயர் பாதுகாப்பு பிரதேசமாக இருந்ததை வாய்ப்பாக பயன்படுத்தியும் இரகசியமான முறையிலே அந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது அது எல்லாம் முடிந்த பிற்பாடு அதை ஒரு விகாரியாக திறப்புலா செய்யப் போகிறோம் என்ற ஒரு தகவல் செய்ய போகிறார்கள் என்ற ஒரு தகவல் காணியுரிமையாளர்களுக்கு தெரிந்த நிலைமையிலேதான் காணியுரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த இடத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது இருபது மாதங்களுக்கு மேலாக அந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த ஜனவரி முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி அவர்கள் ஜால்பானம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வந்தபொழுது அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை பொருளாக்கி அந்த இது சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற உறுதிக்காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்பதனை இது கட்டப்படுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நேரத்திலேயே இது நிறுத்தப்பட வேண்டும் என்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது எடுக்கப்பட்டது அதை மீறி சட்டவிரோதமாக இந்த கட்டுமானம் முடிக்கப்பட்டிருக்கிறது இந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு காணிகள் வழங்க உரிமையாளர்களிடம் வழங்கப்பட வேண்டும் அது அனுர அரசு இனவாதத்தை கட்டுப்படுத்தி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக சொல்வது உண்மையாக இருந்தால் அதனுடைய ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இந்த செயல்பாட்டை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று அனுரகுமார ஜனாதிபதி அவர்களிடம் முகத்துக்கு நேராகவே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது வருஷமாக மாவட்ட வடமாகாண ஆளுநர் ஒரு அப்பட்டமான பொய்யை ஜனாதிபதிக்கு முன்னாலே சொல்லியிருந்தார் என்ன சொல்லி சொன்னால் மாற்றுக் காணிகளுக்கு மக்கள் சம்மதித்து விட்டார்கள் அந்த விடயத்தை உடனடியாகவே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மறுத்து மக்கள் அவ்வாறான ஒரு இணக்கப்பாட்டுக்கு செல்லவில்லை என்பதனை அந்த இடத்திலேயே ஜனாதிபதிக்கு முன்பாக தெரியப்படுத்தியிருந்தார் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அது கட்டப்பட்டது கட்டப்பட்டதுதான் அகற்றப்பட இல்லை அதை வைத்துக் கொண்டு அல்லது நஷ்டை வழங்குங்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார் அதுவும் மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிரானது இந்த ராணுவ ஆக்கிரமிப்பு படைகள் சட்டவிரோதமாக மேற்கொண்ட நடவடிக்கைகளை நியாயப்படுத்துகின்ற செயல்பாடு அந்த அந்த உரையாடல்கள் நடைபெற்று முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளே அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறது ஏற்கனவே அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற ஆறு ஏக்கர் காணிக்கு மேலதிக பதினாலு ஏக்கர் காணி அவர்களுக்கு தேவை என்று சொல்லி இப்பொழுது காணியை பதவி இருக்கிற மக்கள் மாத்திரம்தான் இந்த இவ்வளவு காலமாக காணியை விடுவீங்கள் என்று அழைந்து கொண்டு இருந்தார்கள் இப்பொழுது அதை சுத்தி இருக்கிற பதினாலு ஏக்கர் காணிக்குரிய மக்களும் ஒரு பெரும் பதத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய காணிகளும் கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது இந்த சூழலிலே தான் இந்த போராட்டம் இந்த பௌர்ணமி தின போராட்டத்திற்கு எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைவாக இங்கே பெருமளவான மக்களும் அரசியல் தரப்புகளும் சிவில் அமைப்புகளும் வந்திருக்கின்றார்கள் அந்த உண்மையிலே இந்த முயற்சி ஒரு முன்னேற்றகரமான ஒரு முயற்சி இது இது கட்சிகள் தொடர்பான விடயமோ அல்லது ஒரு ஒரு ஐந்து ஆறு குடும்பங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையோ அல்ல ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் தேச மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனை ஆகவே இந்த விடயத்திலே இந்த ஒத்துழைத்த அனைத்து தரப்புகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்த எங்களுடைய தலைவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார் அடுத்த பௌர்ணமி தினத்திலும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று இந்த காணி உரிமையாளர்களும் அந்த விடயத்தில் உறுதியாக இருக்கிறார்கள் ஆகவே இன்று ஒத்துழைப்பு வழங்கியது போல எதிர்கால போராட்டங்களிலும் அனைவரும் பல்லாயிரமாக திரண்டு இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் இது உண்மையிலே பௌத்த பேரணவாதம் செயல்பாடுகள் தோற்கடிக்கப்பட வேண்டும் இந்த ராணுவத்தினருடைய ஆயுத பலத்தையும் அதிகார பலத்தையும் வைத்துக் கொண்டு தமிழர்களுடைய நிலங்களை கவலீகரம் செய்து கொண்டே செல்லலாம் கட்டி முடித்து விட்டால் அதை ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு மனநிலையை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தி தங்களுடைய பௌத்த சிங்கள விரிவாக்கத்தை செய்யலாம் என்கின்ற அந்த நிலைமைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து எங்களுடைய மண்ணின் நிற்பை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இந்த எழுச்சிக்கு பிரதானமாக வித்திட்டவர்கள் இந்த ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சிகள் மற்றும் இணையதளங்கள் யூ தளங்கள் வானொலிகள் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே வேளையிலே காணி உரிமையாளர்களுக்கும் நாங்கள் உண்மையிலே ஒரு தமிழ் இனமாக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்றால் இது அவர்களை மட்டும் பாதிக்கப் போகின்ற முடியும் ஒட்டுமொத்த இனத்தையும் பாதிக்கப் போகின்ற விடயம் அவர்கள் இதிலே தங்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகள் வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பது என்பது மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம் ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக அவர்களுக்கு பக்கபலமாக நின்று அவர்களுடைய இந்த காணியை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி